இவனை உட்கார சொல்லு, இவனை உட்கார சொல்லு, இவனை உட்கார உட்கார, அப்படியே உட்கார.
தேவி திரைப்பட ஓகே ஓகே ஓகே. ரெடினா?
ரெடியா?
Sembiyan Madhevi, Sembiyan Madhevi பத்திரிகையாளர்களுக்காக
அண்ணா அண்ணா ஒண்ணா போடணும் அண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
போலாம் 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 போலாம். Sembiyan Madhevi பத்திரிகை, Sembiyan Madhevi பத்திரிகையாளர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த முன்னோட்ட திரைப்பட நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கங்களும். Sembiyan Madhevi தமிழ் திரையுலகில் ஒரு முக்கியமான யதார்த்த மனிதர்களை பற்றி பேச நினைக்கிற ஒரு திரைப்படம் அற்புதமாக வந்திருக்கிறதுன்னு நினைக்கிறேன். நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திரைப்படத்தில் பார்த்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவு செய்து கேட்கலாம்.
எல்லாம் பேசிட்ட பிறகு கேட்டுடலாமா இல்லை இப்ப கேட்கலாமா?
ஓகே, ஓ அப்படி கேட்கலாம், போகலாம், போயிடலாம் போயிடலாம்.
இப்ப படத்துல வந்து ஜாதியெல்லாம் மேக்ஸிமம் வைக்கிறது கிடையாது இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இப்ப இந்த படத்தை எடுத்துன்னு வந்து என்ன காரணம்?
இல்லை, இது வந்து ஒரு தமிழகம் முழுக்கவே வந்து நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியும் பதிவு இல்லை இல்லை, நீங்கள் அப்படி இல்லை, சில கிராமங்களில் நீங்கள் அப்படி ஒதுக்க முடியாது.
சில கிராமங்கள்ல மட்டும்தான், தமிழகம் முழுவதும் சொல்லக்கூடாது. சென்னையில நடக்குதா? மாதிரி சென்னையில
சென்னையை தவிர சென்னையில் நடக்கலைன்னு உங்களுக்கு தெரியாதா?
இல்ல, எனக்கு தெரியாது, அதான் கேட்கிறேன், சொல்லுங்க.
இல்லை, சென்னையில் நடந்திருக்கு.
ரீசெண்டாக தூத்துக்குடியில் நடந்தது.
ஓவராலாக தமிழகம் ஃபுல்லாகவே இந்த பிரச்சனை நடந்துட்டுருக்கு. இந்த தமிழ் சினிமாவை பொறுத்தவரையிலும் இந்த விஷயத்தை ஒதுக்கி வச்சுக்கிட்டு நகரக்கூடாதுன்னு நினைக்கிறதுல நாங்கள் தெளிவாக இருந்தோம். அதனால் இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கோம்.
சிஎம்ஏ வந்து ஜாதி மறுப்பு திருமணத்துக்கு வந்து பக்கத்துணையா இருக்காரு.
ஓகே.
நீங்க வந்து இது மாதிரி ஜாதி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்கு சொல்ல வர்றீங்க?
இல்லை, இந்த படம் நீங்கள் முழுசாக பார்த்துருந்தா தெரியும், ஒரு ஜாதி மறுப்பு திருமணத்தை இப்போ ஊக்குவிக்கிற விதத்தில் தான் படம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் படம் கிளைமேக்ஸ் பார்த்துருப்பீங்க. அதை வந்து போர்ட்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயம் இருக்குது.
சார், காதலால ஜாதி இது பண்ணும் ஒரு ரெக்கார்டு ப்ரூவுமே இல்லை. அப்ப கல்வியாளரா வந்து ஜாதி வளைய முடியாது, காதலால ஜாதி வளையாது.
ம்
ஸோ இன்னொன்னு என்னன்னா, ஆர்டிஃபிஷியலா லவ் இருக்கு, கண்டதும் காதல் மாதிரி அந்த மாதிரி இருக்கு.
ம் ஓகே
ஸோ இந்த காலத்துல வந்து ரொம்ப ரேர்.
ஓகே.
எல்லாரும் படிச்சு முடிச்சு அந்த ஜாதியை ஒழிக்குமே தவிர காதல்னால இப்படிப்பட்ட இது வராத சார்.
இல்லை, காதல்னால ஒழிக்கணும்னு நான் சொல்லலை. இப்படியா?
அதான் மூவில போட்டீங்க, ஒரு கல்வியை கூட காமிக்கல.
இல்லை இல்லை இல்லை, புரியல.
அவங்க ரெண்டு பேருமே வந்து நான் படிச்சிருக்கேன், நான் வேலை பார்த்து, உங்களை மட்டும் சொல்ல, காமனாவே வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துல வந்து நான் கல்வியால முன்னேறி இருக்கேன் அப்படி ஒரு சில மூவி தான் வருது தவிர எல்லா மூவியுமே காதல் வெட்டு குத்து இப்படிதான் வந்துட்டே இருக்கு.
ம் ம் எஸ். ம் கண்டிப்பாக. ஏன்னா மெஜாரிட்டியான விஷயம் வந்து காதலை மையப்படுத்தி இயங்கிட்டு இருக்கு. நீங்கள் கேட்டதுக்கு இணங்க அடுத்த படம் வேணா கல்வியை மையப்படுத்தி இன்னொரு படம், ரெண்டாவது படம் ஒன்று பண்ணலாம்.
அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட கதை வருடங்களை பார்த்தீங்கன்னா 2004லயும் 2014லயும் நடந்த மாதிரி தான் பதிவு பண்ணியிருக்கு. 2024ல நடந்த மாதிரி பதிவு இல்லை. அதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த படம் எப்படிதான் ரிலீஸ் பண்றீங்க அதான் கேட்குறேன்.
பழைய கதை 1980s story base பண்ணிலாம் நிறைய படம் வந்திருக்கு இல்லையா, நம்ம பார்த்து ரசிச்சிருக்கோம் இல்லையா, அது மாதிரி இதுவும் ஒரு படமாக நம்ம எடுத்துக்கலாம்.
எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு? எவ்வளோ
இல்லை, தேட்டர் வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. தேட்டர் வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த சூழல் வந்து படம் ரிலீஸ் ஆக இன்னும் 2 நாள் இருக்குது. பதபதப்படம் நீங்கள்லாம் படம் பார்த்துட்டீங்க. பதபதப்ப என்னால் படம் பார்க்க முடியல. ஏன்னா அவ்வளோ பதபதப்படம் நான் வெளியில் நின்றுட்டு இருக்கேன். ஒரு படத்தை வந்து இந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு ஆடியன்ஸ் தான் தீர்வு பண்ணணும். அந்த ஆடியன்ஸுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கே தேட்டர் கிடையாதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறத நினச்சி என்ன சொல்கிறதுனே தெரில.
பெரிய ஆர்டிஸ்ட் படங்களுக்கே கூட்டம்
படத்துக்கு யார் சார் ப்ரொடியூசரு? சார்
சரி,
வரமாட்டேங்குது.
படத்துக்கு யார் சார் ப்ரொடியூசரு?
ஏன் இருங்க.
நான் தான் பண்ணியிருக்கேன்.
அவங்க நீங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் நம்பரா?
ஆ மெம்பர்.
அப்போ அவங்களே நீங்கள் கேட்கலாமா அவங்க கிட்ட?
இல்லை, எல்லார்ட்டையும் பண்ணிடலாம் பண்ணிடலாம். இந்த செகண்ட் வரலையும் தேட்டர் கன்ஃபர்மேஷன் இல்லாமல் இருக்குது. எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, மொசக்குட்டிக்கு என்ன ஃபுல்லா பாட்டிலா குடுத்துட்டீங்க, ஏன் மொசக்குட்டியை காலி பண்ணீங்க எப்படி?
ஏய் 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 நல்லா போயிட்டு இருக்கு.
ஆ? நல்ல காமெடி தானே பண்ணுவார் அவரு, நல்ல இது பண்ணிட்டு இருந்தாரு.
ஏன்
சரக்கு குடுத்துட்டீங்க, அவர் காமெடின்ற பேர்ல கள்ள காதலும் கொடுக்குறீங்க. பேசுங்க.
நான் என்னத்தங்க பேசுறது?
இல்ல ஹீரோ, நீங்களே இப்போ கீழ் ஜாதி மேல் ஜாதி படம் எடுத்தீங்க,
ஏன்?
எஸ்.
ஓகே தான். ஆனா ஒரு கட்டத்துல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணாலும் சரி, மேல் ஜாதிக்காரன்றான், அவ வந்து ஒரு கட்டத்துல ப்ரெக்னென்ட் ஆயிடுறான். அப்போ அவனுடைய தாட் மாறிட்டே இருக்கு. இது நீங்க எடுத்து கொடுக்குற மாதிரில இருக்கு.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா அந்த பையன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறான். அந்த இல்லை இல்லை இல்லை, என்னன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷனை வந்து அவனால் ஹேண்டில் பண்ண முடியல.
இல்லையே, அந்த பொண்ணை அபார்ட் பண்ண சொல்றானே, அதுவே தப்பு தானே.
இது எப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என்ன முடிவு அவனால் எடுக்கிறதுன்னு தெரியாமல் அவன் அதுக்கு ஒரு டைம் கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்புக்குள்ளே இவ்வளோ ஒரு சுற்றி ஒரு பிரச்சனை நடக்குது. கடைசியில் நீங்கள் கிளைமேக்ஸ் பார்த்தா அந்த பையன் தான் அவளுக்கு ஸ்ட்ராங்காக வந்து அவ கூட அப்ரிஷியேட் பண்ணுறான்.
இல்ல, படத்துல என்ன வருதுன்னா, தாழ்த்தப்பட்டவங்க கஷ்டப்பட்டு படியேறி மேல படிச்சு வரணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
ஆனா மேல் தட்டுல இருக்கவனுங்க தான் இந்த வேலை வெட்டி இல்லாதவனுங்க வேண்டுமே போய் லவ் பண்ணி அந்த பொண்ணுல கெடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்க. இதானே உண்மை?
இல்லை இல்லை, அப்படி நீங்கள் உங்கள்
அப்ப நீங்க எதை சொல்ல வரீங்க?
இல்லை, அது வந்து ஒவ்வொருத்தரோட பார்வை, நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து. இது வந்து ஒரு காதலன் காதலி அவங்க ரெண்டு பேரும் சாதியை தாண்டி அவங்க வந்து விரும்புறாங்க. அந்த சடன் ஷாக் வந்து அந்த ஹீரோவால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஒரு பொண்ணு வந்து நம்மளால பிரெக்னென்ட் ஆயிட்டா இமீடியட்டா நாளைக்கு கல்யாணம் பண்ணணுன்ற அந்த ஒரு ஷாக் வந்து அவனால அக்செப்ட் பண்ண முடியல. நார்மலா எல்லாருமே போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்போம், மச்சான் இந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சு என்னடா பண்ணலாம் அப்படின்னு ஹெல்ப் கேட்குறப்போ அந்த மாதிரி ஒரு நார்மலாக அவன் போய் கேட்கறது வந்து கேட்ட நபர்கள் வந்து தவறான ஒரு புரிதலோட இருக்கிறதுனால அதுல ஏற்படுற பிரச்சனைகள் என்ன அப்படின்றதான் இந்த படம் இது பண்ணியிருக்க வழிய வேற பெருசா இதுல அந்த கேரக்டர் வந்து டிமினிஷ் பண்ற அளவுக்கு எதுவும் தப்பா தெரியல.
இல்ல, ஹீரோ வந்து நல்லாவே காட்டியிருக்கீங்க. ஆனா இப்ப என்னதான் நம்ம வந்து பொண்ணு மேல ஆசை வச்சாலும் நம்ம ஃபேமிலியை வந்து தொட மாட்டோம், என்னதான் அவங்க பண்ணாலும். ஆனா ஹீரோ வந்து அவங்க ஃபேமிலி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே காலி பண்ற மாதிரி இருக்கு. எப்படி ஏத்து போற மாதிரி இருக்கா இது?
இல்லை, இது ஒரு பகுதியில் நடந்த உண்மை சம்பவத்தை வந்து தழுவி தான் இந்த கதையை பண்ணியிருக்கோம். இந்த இன்சிடென்ட் உண்மையாகவே நடந்திருக்கு. நீங்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட பேப்பரில் பார்த்துருக்கலாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேப்பரில் பார்த்துருக்கலாம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேப்பரில் பார்த்துருக்கலாம். அதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து தெரியாதுன்னு யாருமே எனக்கு தெரியாது அப்படின்லாம் விலகிலாம் போக முடியாது.
சென்சார் போயிடுச்சா?
எல்லாருமே இல்லை, நீங்கள் படம் பார்த்து சென்சார் சர்டிஃபிகேட் தான் படம் ப்ளே ஆச்சு.
சென்சார் போயிட்டு வந்துச்சா? இல்ல சில இடங்கள்லாம் டைலாக்லாம் கட்டு கட்டாயி கட்டாயி வருது,
இல்லை இல்லை இல்லை, அதுதான் சென்சார் மியூட் கொடுத்துருக்காங்க. இந்த இடங்கள் வந்து சென்சார் மியூட் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப வல்கரா.
புதுசா படம் பண்றவங்க வந்து இப்போ நீங்களே சொன்னீங்க தேட்டர் கிடைக்கல, கம்மியாக தான் இருக்கு, என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்றீங்க. புதுசா படம் பண்ண நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் பிளாக் பஸ்டர் கொடுக்கணும்னு நினைக்கிறது இல்லை, சஸ்டெயின் பண்ண தான் நினைக்கணும். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு ஸ்கிரிப்டை நீங்க எடுத்துட்டு வந்து முன்னாடி வைக்கும் போது நீங்க எப்படி சஸ்டெயின் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வேறு வழியே கிடையாது. சினிமாவுக்காக வந்துட்டோம், சினிமாவுக்கு படம் பண்ணணும்னு வந்துட்டோம். எது இருந்தாலும் போராடி தான் வந்தாகணும். முடிஞ்ச அளவு போராடுறோம். தேட்டரு கிடைக்கிறதுக்கான இன்னைய வரலையும் என்னோட சொந்த ஊர்லேயே எனக்கு இன்னும் தேட்டர் கிடைக்கல. என் சொந்த ஊரில் அஞ்சு தேட்டர் இருக்குது. 5 தேட்டரில் ஒரு தேட்டரில் ஒரு ஷோ கூட கிடைக்கல. இன்னும் ஃபைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அது பார்க்கலாம்.
இல்ல, நீங்க மத்தவங்களாம் ஹெல்ப் பண்றீங்க கேக்குறீங்க, படத்துல ஹீரோயினே வரலையே ப்ரொமோஷனுக்கு.
இல்லை, அவங்க ஒரு படத்தில் ஷூட் ஆல்ரெடி ஒரு 15 நாள் ஷெடியூலில் ஹைதராபாத் போயிருக்காங்க. அது முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால தான் இது வந்து ஆக்சுவலாக ப்ரெஷ் ஷோவுக்கு வந்து பிளான் பண்ணலை. திடீர்னு முடிவு எடுத்ததுனால கம்யூனிகேட் பண்ண முடியல. மற்றபடி எதுவும் இல்லை. வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்காண்ணா?
இல்ல வேணாம், கேட்ட இன்னும் கான்ட்ரவர்சியா போகும்.
<laughs> Thank you, தேங்க்யூண்ணா, thank you so மச்ண்ணா.
Thank you, thank you.
இல்ல கேட்கணும்னா கேட்கலாம், 5 நாள் தான் இருக்கு இன்னும்.
முடிச்சிடுவோம்.
அதுலயும் 12ஆம் தேதி.